ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு hardik pandya திரும்ப பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து இன்சல்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணுங்க. நாளுக்கு நாள் வந்து பாண்டியாவினுடைய கேப்டன்சி வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக வந்து போயிட்டுருக்கு. ஏன் அவர் வந்து இப்படி பண்ணுறாரு, என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு அப்படின்னே வந்து தெரியல. தொடர்ந்து வந்து இந்த மாதிரி சீனியரை வந்து மதிக்காமல் இந்த மாதிரி தனக்குத்தானே வந்து பிரச்சனை ஏற்படுத்திக்கிறாரு hardik pandya. Sunrisers ஹைதராபாத்துக்கும் mumbai indians அணிக்கும் இடையான கேமு. ஜென்ரலாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்லாம் இந்த மாதிரி அடிக்கவே மாட்டாங்க. பட் காட்டடி அடிச்சிட்டாங்க. பத்து ஓவரில் நூற்றி நாற்பத்தி எட்டு ரன்னு ட்ரேவிஸ் ஹெட்டு வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. இவர் தான் அடிக்கிறாருன்னு பார்த்தா இன்னொரு புறம் வந்து அபிஷேக் சர்மாவும் அவருடைய பங்குக்கு வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. ரெண்டு பேருமே வந்து ஃபோரு சிக்ஸ் அப்படின்னு பறக்க விட்டுருப்பாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா பத்து ஓவருக்கு நூற்றி நாற்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரன்னு பயங்கரமாக போகுதுன்னு தெரியுது. சடனாக வந்து பும்ராவுக்கு ரெண்டு மூணு ஓவர் கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டஃப் சுச்சுவேஷனில் ஆனால் வந்து பும்ரா இந்த பத்து ஓவரில் ஒரு ஓவர் மட்டும் தான் போட்டிருப்பாரு. இதில் Pandya வந்து என்னென்னா அவரே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஓவரையும் மப்பாக்கா கிட்ட வந்து கொடுக்குறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் நைன்டீனில் ஆடிட்டு வந்திருக்காரு. பதினெட்டு வயசு கூட அவருக்கு வந்து ஆகலை, சின்ன பையன். அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் ஓவரை கொடுத்தாரு. ரன்னு போகுதுன்னு தெரியுது. அட்லீஸ்ட் பும்ரா பவர் பிளேயில் கொண்டு வந்திருக்கணும். பும்ரா வந்து கொஞ்சம் லேட்டாக தான் யூஸ் பண்ணார். அதுவும் ஒரு ஓவர் தான் வந்து கொடுத்தாரு. அப்போ வந்து பும்ரா வந்து அந்த ஒரு ஓவரில் அஞ்சு ரன்னை மட்டும் தான் விட்டு கொடுத்தாரு. Pandya ஓவரும் அடிக்கிறாங்க, மப்பாக்கா ஓவரும் அடிக்கிறாங்க, கோட்ஸி ஓவரும் வந்து அடிக்கிறாங்க, சாவ்லா ஓவரும் அடிக்கிறாங்க. ஆனால் பும்ரா மட்டும் யூஸ் பண்ணவே மாட்டார். ஸோ என்ன கேப்டன்சி அப்படின்னே வந்து புரியலை. இன்னொரு புறம் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டுக்கு வந்து rohit sharma ஒரு ஐடியா ஒன்று வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஃபீல்ட் செட் பண்ணி இவரை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மேபி பும்ரா வந்து அவர் வந்து சஜஸ்ட் பண்ணியிருப்பாரு. ஆனால் Pandya வந்து உங்கள் வேலையை பாருங்க, எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் rohit sharma வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டு அதோட விளைவாக பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் போட்டு பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டு இருக்காங்க மும்பை இந்தியன்ஸ்க்கு அகைன்ஸ்டாக. நன்றி.